பிறப்பு சான்றிதழ்ல தவறா இருக்கிற பெயரு, அட்ரஸ், அப்பா அம்மா பேரு, ஜெண்டரு இதெல்லாம் எப்படி நாமளே ஆன்லைன் வாயிலா திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் குழந்தையினுடைய பெயரை மட்டும் தான் நம்ம பார்ப்போம். அதுல இருக்க அட்ரஸ், அப்பா அம்மா பெயர்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வாங்கும் போதே கவனிக்க தவறிடுறோம். அப்படி கவனிக்க தவறுனதன் விளைவு, குழந்தைக்கு நம்ம ஆதார் கார்டு எடுக்க போகும்போது பர்த் சர்டிபிகேட்ல இருக்கிற மாதிரி தான் ஆதார்ல இருக்கணும், இல்ல ஆதார்ல இருக்கிற மாதிரி தான் பர்த் சர்டிபிகேட்ல இருக்கணும்னு சொல்லி நாம பர்த் சர்டிபிகேட்ல பண்றதா இல்ல ஆதார்ல பண்றதான்ற ஒரு குழப்பம் இருக்கும். பர்த் சர்டிபிகேட்ல கரெக்ஷன் பண்றது ரொம்ப எளிமையானது தான். ஆனா சமீபத்துல வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க அரசு சார்பா, 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பெயர் திருத்தம் பண்ணணும்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு பெயர் திருத்தம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி நீங்க பண்ண தவறி இருந்தா இந்த காணொலி உங்களுக்கு பயன்படாது. நீங்க நேர்ல போய் தான் பதிவு பண்ணணும். இது 2015க்கு அப்புறமா பிறந்தவங்களோட பர்த் சர்டிபிகேட்ல எப்படி திருத்தம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். குறிப்பா இதுல பெயர், ஜெண்டர், அப்புறம் வந்து முகவரி, அப்புறம் அப்பா அம்மாவோட பேர், இது எல்லாமே வந்து நம்ம திருத்தம் பண்ணிக்க முடியும். வழக்கம் போலதாங்க ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு நீங்களாவே பதிவு பண்ணிக்கிறது, இன்னொன்னு உங்க அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு திருத்தம் பண்ணி கொடுத்துருவோம். இதுல முதல்ல நீங்களாவே எப்படி பதிவு பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. உங்க மொபைல்லையோ இல்லை பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு சென்னை கார்பரேஷன் சர்ச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வந்திருக்கு இல்லையா, அந்த லிங்க் தான், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஆன்லைன் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, இதுதான், இதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டில் பர்த் அண்ட் டெத்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இதுலேயும் ஃபர்ஸ்ட்டில் இருக்க அந்த பர்த் சர்டிஃபிகேட் அதை செலக்ட் பண்ணுங்க. இதில் டேட் ஆஃப் பர்த் அதை செலக்ட் பண்ணுங்க. அதாவது எந்த வருஷம், எந்த மாதம், என்ன தேதி அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஆனா பெண்ணா, மேலா ஃபீமேலா அதை செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சா கோட் இருக்கு பாருங்க, அந்த கேப்சா கோடை என்டர் பண்ணுங்க. பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 1910லேருந்து இப்போது சமீப காலம் வரைக்கும் பிறந்த எல்லாருடைய தகவலும் இதில் இருக்கும். நம்ம அந்த இயர் செலக்ட் பண்ணும்போதே நமக்கு அது தெரியும். இதில் 8 மே 2020ன்னு தோராயமான ஒரு டேட் தான் கொடுத்தேன். ஆனால் அந்த டேட்டில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு லிஸ்ட்டே கொடுத்துச்சு பாருங்க. இதில் நம்ம பேர் எங்கே இருக்குன்னு தேடி பக்கத்தில் பிரிண்ட்டுன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுதான் பர்த் சர்டிஃபிகேட்டு. இதில் QR கோடோட வந்துடும். நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சரியாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கிட்டு நம்ம இதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதில் இப்போது பெயரோ இல்லை ஜெண்டரோ இல்லை அப்பா அம்மா பெயரோ முகவரியோ தப்பாக இருக்குது அப்படின்னா இதில் இருக்கிற இந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் பாருங்கள், கீழே உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும். இந்த நம்பரை மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த வெப்சைட்குள்ளே போவோம். கூகுள் சர்ச்சில் இ சேவை அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தா இந்த பேஜ் வரும். இதில் இருக்க ஃபர்ஸ்ட் லிங்க் தான், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் பயனாளர் உள்நுழைவு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நியூ யூசர் சைன் அப் இயர்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் உங்களுடைய பெயர், உங்கள் மாவட்டம், உங்கள் தாலுக்கா, உங்களோட mobile number, Aadhaar number, mail ID இதெல்லாம் போட்டுட்டு உங்களோட யூசர் ஐடி என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்களே சூஸ் பண்ணலாம். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க டைப் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டு என்ன போடலான்றதை டைப் பண்ணி கேப்சா கோடை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகும். சப்மிட் ஆன உடனே உங்களுக்கு அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்களே அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு அதை கொண்டு நம்ம திரும்ப லாகின் பண்ணலாம். இப்போ லாகின் பண்ண போகிறோம். இதில் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டும் கேப்சா கோடு கொடுத்துட்டு லாகின் அதை கொடுங்க. இப்போது வெப்சைட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தாச்சு. இதில் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் டிபார்ட்மெண்ட்டு சர்வீஸ் வைஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது கீழே இருக்கு பாருங்கள் சர்ச் அப்படின்னு. சர்ச்சை கிளிக் பண்ணுங்கள். இதில் பர்த் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா 4 ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதுங்களா? அதில் மூணாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷன். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போது பர்த் சர்டிஃபிகேட் வெப்சைட்குள்ளே போயிடுச்சு. முதல்ல உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் போட்டுட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. வர ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபின்னு இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் child name inclusion, birth correction, death correction இருக்கு இல்லைங்களா. நமக்கு தேவையானது பர்த் கரெக்ஷன். அதனால் சென்ட்ரல் இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பர்த் சர்டிஃபிகேட் நம்பர், அந்த நம்பர் இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே பேர், டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டரு, அப்பா அம்மா பேர், பிறந்தப்போ எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தோமோ அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் வரும். அப்புறம் நம்மளோட permanent address, temporary address, registration number, எப்போ ரிஜிஸ்டர் ஆச்சு அந்த டீட்டெயில், இது எல்லாமே ஷோ ஆகும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இப்போ இதில் என்ன மாற்ற போகிறீங்க? பேரில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, இல்லை அப்பா அம்மா பேரில் கரெக்ஷன் இருக்கா, இல்லை அட்ரஸில் கரெக்ஷன் இருக்கா, இல்லை ஜெண்டர் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நாம் எது தப்பாக இருக்கோ அந்த தவறை இதில் சரி பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் ஆகும். நமக்கு இப்போ பேர் தப்பாக இருக்குன்னா பேரில் ஸ்பெல்லிங் போடணும், இல்லை பேரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, இல்லை இனிஷியல் போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இல்லை அட்ரஸில் பின்கோடு மட்டும் இல்லை, இல்லை அட்ரஸ் முழுசாகவே தப்பாக இருக்குது அப்படின்னா இதில் நம்ம என்னென்ன திருத்தங்கள் இருக்கோ அந்த திருத்தங்களை சரியாக நம்ம டைப் பண்ணி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கலாம், நம்ம போட்டிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு. எல்லாமே சரியாக இருக்குன்னா இப்போ அடுத்த ஸ்டெப் போகலாம். இதில் கீழே பாருங்கள், டிக்ளரேஷன் ஃபார்ம்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலையுமே இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணால் அந்த ஃபார்மு இப்படி தான் இருக்கும். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் எடுத்துக்கிட்டிங்களா, அதுக்கப்புறம் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் பிரிண்ட் எடுத்துருப்பீங்க, அந்த பர்த் சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரோட ஆதார் கார்டையுமே ஜெராக்ஸ் எடுத்து அதில் அப்பா அம்மா தனித்தனியாக அவங்கவுங்க சைன் பண்ணி அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்மக்கிட்ட வந்து ஃபார்மு, பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, இது நாலுமே தனித்தனியாக ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த நாலுமே நாலு அட்டாச்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அட்டாச்மெண்ட்டில் நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு கீழே இருக்க சப்மிட் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேலை முடிஞ்சு. இந்த கரெக்ஷன் வந்து சப்மிட் ஆகிடும். நம்ம கொடுத்துருக்க கரெக்ஷன் வந்து சரியாக ஒரு 15 நாள்லேருந்து 60 நாளைக்குள்ளே கரெக்ஷன் ஆகிடும். ஏதாவது ஒரு சிலது மட்டும்தான் கொஞ்சம் தாமதமாகும், மற்றபடி எல்லாமே 60 நாளுக்குள்ளேயே கரெக்ஷன் ஆகிடும். திரும்ப நம்ம ஏற்கனவே முதல் வெப்சைட்டில் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதே போல் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்மளுடைய பேர் கரெக்ஷன் ஆயிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கரெக்ஷன் ஆயிருந்தா அந்த பர்த் சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் எடுத்து நம்ம மற்ற விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பிறப்பு சான்றிதழ்ல நீங்களாவே எப்படி திருத்தம் செய்யறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இணையதளம் பத்தி பெருசா தெரியாது அப்படின்னா உங்க அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க. நாங்க உங்களுக்கு இலகுவா இந்த திருத்தங்களை பண்ணி கொடுத்துருவோம். இந்த திருத்தங்கள் நடக்கிறதுக்கு சரியா 15 நாள்ல இருந்து 60 நாள் வரைக்கும் எடுத்துக்கும். இந்த 15 நாள்ல இருந்து 60 நாள் வரைக்கும் நீங்க காத்திருந்தா மட்டும்தான் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டுச்சா அல்ல நிராகரிப்பு செய்யப்பட்டுச்சா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கப்பட்டுச்சுன்னா நீங்க அந்த பிரிண்ட் எடுத்துக்கிட்டு பயன்படுத்திக்கலாம். நிராகரிப்பு செய்யப்பட்டா திரும்பவும் முயற்சி பண்ணலாம். அதே நடைமுறை தான் நீங்க பின்பற்றணும். சரிங்களா? புரிஞ்சுச்சிங்களா? இந்த காணொலியில சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிறந்த குழந்தைங்களோட பிறப்பு சான்றிதழ்ல எப்படி திருத்தம் செய்யறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்தோம். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல பிறந்த குழந்தைங்களுக்கு எப்படி திருத்தம் செய்யறது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வர காணொலி இந்த கேள்விக்கான பதிலா இருக்கும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.